அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்பதற்குண்டான அறிவிப்பு வெளியாகி அதற்குண்டான தேர்வுகளும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு உண்டான ஃபிசிக்கலுக்கான ப்ராக்டிக்கலும் நிறைய இடத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய இடத்துல நடக்காமல் இருக்குது. இந்த நிலையில் அந்த தேர்வு நியமனத்தில் ஏதாவது குளறுபடிகள் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. என்ன குளறுபடி, ஏதாவது பணம் வாங்கி கொண்டு போஸ்டிங் போட்டிருப்பாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டு மாணவர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. நிறைய கமெண்ட்ஸ் அதை பற்றி பார்க்க முடிகிறது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பணி நியமனத்தில் இந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய கண்டக்டர் டிரைவர் பணி நியமனத்தை பொறுத்தவரையே பணம் வாங்கி கொண்டு இந்த போஸ்டிங்ஸ்லாம் போடுறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது தொடர்ந்து காலம் காலம் தொட்டு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிலையில் இந்த DCC மெத்தடில் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தக்கூடிய பணியிடம், இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட்ஸும் வந்து இது நடந்துச்சு, டிஎன்எஸ்டிசியில் நடந்தது, சாரி எஸ்சிடிசியில் நடந்த போஸ்டிங்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வச்சு தான் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த நியமனம் பொறுத்தவரை மொத்தம் 3 லேயர்ஸாக நடக்கும். 3 விதமான தேர்வுகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேர்வு நடக்கும், எக்ஸாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எக்ஸாம் கிடையாது, டைரக்ட் நேரடி அப்பாயின்மெண்ட்ஸ் தான். ஸோ இன்டர்வியூ ஃபிசிக்கல் மட்டும் கூப்பிடுவாங்க, இன்டர்வியூ பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. முதல் ஃபஸ்ட்டு விஷயமே எக்ஸாம் தான். எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், அப்புறம் தான் உங்களுக்கான ப்ராக்டிக்கல் நடக்கும். ஸோ இது எல்லாத்துடைய ஸ்கோரும் சேர்த்து தான் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வழங்கப்படும். இந்த முறைகேடுகள் இந்த இதெல்லாம் தவிர்ப்பதற்குண்டான வேலைகள் தான் இதெல்லாம். ஸோ அதனால் இப்பயும் நடக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த நீங்கள் அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டராகவோ டிரைவராகவோ ஆகணும்னு முடிவு பண்ணியிருந்தால் அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ கரண்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கரண்ட்டில் என்ன இருக்கக்கூடிய ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டக்டர் தனியாகவும் டிரைவர் தனியாகவும் போஸ்டிங்ஸ் வந்து எடுக்கிறதில்ல, ரைட்டா? அப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான புதிய ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வரப்போகுது, புதிய நோட்டிஃபிகேஷன்ஸும் வரப்போகுது. 2026 அந்த போஸ்டிங்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க. நவம்பர் டிசம்பரில் அதுக்கு உண்டான அந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இப்போ கிடச்சிருக்கக்கூடிய தகவல். ஆனால் உண்மை என்ன அப்படின்னாக்கா DCC method படி தான் டிரைவர் கம் கண்டக்டர் ஒரே நபர் வந்து டிரைவர் லைசன்ஸும் வச்சுருக்கணும், கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த DCC method படி தான் போஸ்டிங்ஸ் எடுக்க போகிறாங்க. ஒரு டிரைவர் இல்லாத பட்சத்தில் அந்த கண்டக்டராகவே அந்த அவரே வந்து டிரைவராகவும் செயல்படணும். அதே மாதிரி ஒரு கண்டக்டர் இல்லாத பட்சத்தில் அந்த டிரைவரே கண்டக்டராகவும் செயல்படும். இப்படி மாற்றி யார் இப்போ ஒரு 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 மொத்தமாக நாலு கண்டக்டர் மட்டும் வந்துடுறாங்க, டிரைவர் ஆப்சண்ட் அப்படின்ற பட்சத்தில் அந்த 3 கண்டக்டர்களுக்கும் வேலை இல்லாமல் டிப்போவில் சும்மா தான் இருப்பாங்க. ஸோ இதை தவிர்ப்பதற்காக தான் இந்த DCC method படி கொண்டு வந்தோம். இப்போ வந்து இல்லாத பட்சத்தில் அவங்களே வந்து ஆல்டர்னேட் பண்ணி இந்த பணி பேருந்துகளை இயக்கலாம் அப்படின்றது தான் தற்போது இருக்கக்கூடிய தகவல். ஸோ இது வந்து அமைச்சரும் சட்டசபையில் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், அமைச்சர் சொன்ன விஷயத்தை தான். ஸோ இந்த நிலையில் இந்த மெத்தட் படி தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. ஸோ அதனால் இதுக்குண்டான வேக்கன்சி தான் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் வைக்கணும், நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் கேள்வி எழுந்த பிறகு சரி ஓகே கேட்டதுனால அதனால் நாங்கள் வந்து போஸ்டிங் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், இந்த நவம்பர் டிசம்பரில் வரக்கூடிய அரசாணையில் ஜிஓவில் அதுக்குண்டான அப்டேட் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி 2026 இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் வருன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பார்ப்போம், நடந்த நல்ல விஷயந்தான். இந்த பணி நியமனத்தை பொறுத்தவரை பணம் வாங்கிட்டு போடுறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து வீண் பேச்சு. நம்ம அதை விட்டுட்டு driver licence, conductor licence DCC method படி தான் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கம்மி கம்மியாக தான் எடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது. ஓவராலாக வந்து 5 வருஷம் 10 வருஷம் போஸ்டிங்ஸே போடாமல் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்காது. அப்பப்போ ஒரு 1000 போஸ்டிங் அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க, ரைட்டாக? அதனால் டிசிசி மெத்தட் படி எடுக்கிறாங்க, அடுத்த வருஷம் வரப்போகுது அப்படின்னு தெரியும் போது நீங்கள் அந்த பாசிட்டிவாக யோசிங்க, ஒரு நேர்மறை சிந்தனையோடு யோசிங்க. அந்த வரக்கூடிய அடுத்த வருஷம் வரக்கூடிய வாய்ப்பை நமக்கான வேலையாக நாம் எப்படி மாற்றணும் அப்படின்னு மட்டும் யோசிங்க. நீங்கள் வந்து இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதெல்லாம் நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வாய்ப்பை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஏஜ் லிமிட்டுக்கு மேலே ஆச்சுனாக்கா நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாது. நிறைய பேர் ஏஜ் லிமிட் ஆகிட்டு கடந்த தேர்வுகளிலே விண்ணப்பிக்க முடியல, நிறைய பேர் வந்து போஸ்டிங் போக முடியலன்னு எல்லோரும் பார்த்துருக்க முடியும். ஸோ அதனால் இந்த இருக்கக்கூடிய சரியான காலத்தில் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எப்படி இருந்தாலும் கண்டக்டர் டிரைவர் தான் எங்களுடைய வேலைன்னு ஆகிட்டதுக்கப்புறம் இதற்குண்டான அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்தில் நீ பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் விண்ணப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அடடா அப்பயே முயற்சி பண்ணியிருந்தா இருக்குமே அப்படின்ற சூழ்நிலை வரக்கூடாது. இப்போ வாய்ப்பு இருக்குது, இனி வரும் காலங்களில் வேக்கண்ட்டும் இருக்குது, அதற்குண்டான தேர்வு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இப்போ இருந்தே அதற்குண்டான முயற்சிகளை எடுங்க. ஏன்னாக்கா போட்டி அதிகம். முன்ன இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கடுமையான போட்டிகள் இருக்கும். அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து எல்லாத்துக்கும் தயாராகிட்டு இருக்காங்க, எல்லா தேர்வுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதனால் போட்டிகள் அதிகமாக இருக்கும். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்குண்டான என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான ப்ராசஸ் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.